Welcome leaders and new members. Q chain எதிர்காலத்திற்கு வரவேற்கிறோம். வரவேற்பது நான் உங்கள் கேகே. கியூ செயின் என்பது quantum based layer two blockchain. Layer ஒன்னை காட்டிலும் லேயர் டூ அட்வான்ஸ் அதிகமானது. பிளாக் செயின் என்றால் என்ன? கிரிப்டோ கரன்சி என்றால் என்ன? இந்த துறைக்கு நீங்கள் புதிய நபராக இருப்பீங்கன்னா ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக கற்றுக்கொள்ளலாம். சிறிய முதலீட்டில் பெரிய வருமானம், Part time job, work from home. ஒரு அற்புதமான அட்டகாசமான ஒரு வருமான வாய்ப்பு தான் இந்த கியூ செயின் வருமான வாய்ப்பு பிளாக் செயினில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த Q chain blockchain comparison of six blockchain network. Bitcoin blockchain ஒரு வினாடிக்கு செவன் டிரான்சாக்ஷன் மட்டும்தான் நடக்கும். எத்திரியம் பிளாக் செயினில் twenty blockchain twenty transaction. Next B N B black செயினில் அறுபது டிரான்சாக்ஷன், இஓஎஸில் நாலாயிரம் டிரான்சாக்ஷன், சொலானா அறுபத்தஞ்சாயிரம் டிரான்சாக்ஷன் ஒரு வினாடிக்கு. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஜிபே ஃபோன்பேயில் அமௌண்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் மட்டும்தான் அனுப்ப முடியும். அதிகமாக அனுப்பணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து தான் அனுப்ப முடியும். ஸோ ரெட் கலரில் வந்து அந்த கண்டிஷன் போட்டுருவாங்க. அதே போல் தான் பிளாக் செயின்லேயும் ஒரு லிமிட்டட் தான் ஒரு நாளைக்கு வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதிகமாக அனுப்ப முடியாது. அனுப்புனா எரர் வரும். ஸோ அந்த டிராஃபிக் வந்து ஆகிறதுனால ஸ்டாப் பண்ணுவாங்க. இங்கே கியூ செயின் என்கிற பிளாக் செயினில் ஒரு வினாடிக்கு பத்து லட்சம் டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான blockchain green blockchain. So இந்த பிளாக் செயினில் இரநூத்தி எழுபத்தொரு கோடி டோட்டல் சப்ளை இவங்களுடைய காயின்ஸு. இன்றைக்கி மார்க்கெட்டில் பிட்மார்ட் எம்இஎக்ஸ் மெக்ஸே எக்ஸ்சேஞ்சில் காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நீங்களே வாங்கலாம், விற்கலாம். இந்த கியூ செயின் எக்கோ சிஸ்டத்தில் பல வகையான வருமான வாய்ப்பு: Q staking, Q storage, Q D X, magic lotto, X game, power smart, Q swap, Q D I, Q chain place, Q token, A Z, age of Mars. Age of Mars என்பது metaverse web three project, N F T, non fungible token என்று சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான அட்டகாசமான ஒரு வருமான வாய்ப்பு தான் ஏஜ் ஆஃப் மார்ஸ். அதை பற்றி இன்னொரு வீடியோ பார்ப்போம். இப்போது ஏ பவர் ஸ்மார்ட் என்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வருமான வாய்ப்பு. இந்த வருமான வாய்ப்பில் பாருங்கள், ஒரு ஆறு வட்டம், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறு வட்டத்தில் ஆறு மடங்கு லாபம், நாற்பத்தி ரெண்டு மடங்கு லாபம், இரநூத்தி ஐம்பத்தாறு மடங்கு லாபம் என்று ரீசைக்கிளிங் பேமெண்ட்டில் மீண்டும் மீண்டும் வருமானத்தை பெறக்கூடிய அளவில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிள். மூன்று பிளான் உண்டு. இந்த மூன்று பிளானில் எழுநூற்றம்பது கியூடிடி. ஸோ இது பாருங்கள், இதான் என்னுடைய பவர் ஸ்மார்ட் ஐடி. லெஃப்ட் சைடில் மூணு கோடை டச் பண்ணோன்னே Q matrix, S matrix, L matrix. Q matrix என்பது எழுநூற்றம்பது கியூடிடி, எஸ் மேட்ரிக்ஸ் என்பது ஏழாயிரத்தி ஐநூறு கியூடிடி, எல் மேட்ரிக்ஸ் என்பது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கியூடிடி. கியூடிடி என்பது இவங்களுடைய காயின். டெபாசிட் அண்டு வித்ட்ரா எல்லாமே இவங்களுடைய காயின் தான். ஓகே, ஸோ இப்போது கியூ மேட்ரிக்ஸ் எழுநூற்றம்பது கியூடிடி கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணுவது கம்பெனிக்கு போகிறது கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஒரு இடத்த உங்களுக்கு ஒரு இடத்த பிளேஸ்மெண்ட் வாங்குறதுக்கு வேண்டி நீங்கள் முதலீடு செய்கிறீங்க. எழுநூற்றம்பது கியூடிடி கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ண உடனே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லீனியர் இன்கம், உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஏழு லெவலில் கொடுக்குறாங்க. ஸோ பிரிஞ்சு போயிடும். எழுநூற்றம்பதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போனால் மீதி ஆறுநூறு கியூடிடி கொடுத்து தான் இந்த ஒன்றாவது பிளேஸ் ஒன்றாவது ரவுண்டில் நீங்கள் வாங்குறீங்க. அந்த இடத்துக்குரிய அமௌண்ட் வந்து ஆறுநூறு கியூடிடி. எழுநூற்றம்பதில் நூற்றம்பது கியூடிடி ஏழு லெவலுக்கு பிரிஞ்சு போயிடும். ஆறுநூறு கியூடிடி மட்டும்தான் இந்த ஒன்றாவது இடம் நீங்கள் வாங்குகிற இடம். இந்த இடத்துல இருந்து உங்களுடைய வருமானத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு உங்கள் ஏரியாவில் ஃபேமஸான ஒரு சிட்டியில் ஒரு கடையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழில், ஒரு டெக்ஸ்டைலோ அல்லது கோல்டோ அல்லது எனிதிங் ஹோட்டல்ஸோ ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு சொந்த இடம் அப்படி இல்லை இல்லை என்றால் அங்கே வாடகை எடுத்து தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் உங்கள் பிஸ்னஸ். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அந்த அதனுடைய காஸ்ட்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது கியூடிடி. ஓகே, இந்த எழுநூற்றம்பது கியூடிடி கொடுத்து ஜாயின் பண்ணும்போது நூற்றம்பது கியூடிடி வந்து உங்களுக்கு மேலே இந்த வாய்ப்பு கொடுத்த ஏழு பேருக்கு இன்ஸ்டண்ட்டாகவே அவங்களுக்கு போயிடும். ஆறுநூறு கியூடிடி கொடுத்து தான் இந்த இடத்த வாங்குறீங்க. ஓகே, இப்போ ஆறுநூறு நம்பர் ஒன் இடத்துல இருக்கீங்க. இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த ஒன்றாம் நம்பரை சுற்றி சிறு வட்டம் நான்கு இருக்குது பாருங்கள். அந்த நான்கு வட்டத்தில் உங்களுக்கு தெரிந்த இரண்டு நபருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க. டூ மேட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம், த்ரீ மேட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஃபோர் மேட்ரிக்ஸும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டூ மேட்ரிக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் இந்த ஃபஸ்ட்டு வட்டத்தை முடிக்கணும், அவ்வளோதான் சிம்பிள். இப்போ ஃபஸ்ட்டு வட்டத்தில் நாலு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றாவது நபர் வந்து உங்கள் அப்ளைனுக்கு வந்து டிஃபால்ட்டாகவே அவருக்கு சப்போர்ட் ஆவார். மீதி மூணு பேர் வரும்போது உங்களுக்கு வருமானன்றது ஆயிரத்தி எட்நூறு கியூடிடி. உங்களுக்கு வந்த வருமானத்திலிருந்து ஸோ அந்த ஆறுநூறு கியூடிடி மூவாறு பதினெட்டு ஆயிரத்தி எட்நூறு கியூடிடி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வட்டத்துக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு எடுத்துக்கும். இப்போ ரெண்டாவது வட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. இப்போ ரெண்டாவது வட்டத்தில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வட்டத்தில் வந்த ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ஃபஸ்ட்டு வட்டத்தை முடிக்கணும். ரொம்ப சிம்பிள். எத்தனை நாள் சார் முடிக்கணும்? இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கிடையாது. நீங்கள் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கலாம், ஒரு மாதத்தில் முடிக்கலாம், அல்லது ஒரே நாளில் முடிக்கலாம். இங்கே எல்லாமே சிஸ்டம் எல்லாமே ஸ்மார்ட் கான்ட்ராக்டில் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு. ஸோ இந்த வருமான வாய்ப்பில் ரெண்டாவது வட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. இப்போ ஃபஸ்ட்டு வட்டத்தில் வந்த நான்கு பேரும் அவங்க அவங்களுடைய ஃபஸ்ட்டு வட்டத்தை முடிக்கும்போது நீங்கள் ரெண்டாவது வட்டத்தை முடித்து மூன்றாம் வட்டத்துக்கு போயிருப்பீங்க. இங்கு ரெண்டாவது வட்டத்தில் வருமான வாய்ப்பு என்ன சார் அப்படின்னா உங்களுடைய வருமான வாய்ப்பு ஐயாயிரத்தி நானூறு கியூடிடி. இந்த ஐயாயிரத்தி நானூறு கியூடிட்டியில் உங்களுக்கு மூணாவது வ வட்டத்துடைய மதிப்பு நான்காயிரம் கியூடிடி அந்த மூணாவது வட்டத்துக்கு அப்கிரேடுக்கு ஆகிடும். ஓகே, இப்போது ரெண்டாவது வட்டத்துலேருந்து ஒன்றாவது வட்டத்துக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஏழ்நூற்றம்பது கியூடிடி மீண்டும் ஒன்றாவது வட்டத்துக்கு உங்களுடைய வட்டம் வரும். இப்போ ரெண்டாவது வட்டத்தில் ஃபஸ்ட் டைம் பேமெண்ட்டு அறுநூற்றம்பது கியூடிடி இன்ஸ்டண்ட்டாக வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இப்போ மூணாவது வட்டத்தில் இருக்கீங்க. மூணாவது வட்டத்தில் நாலு பேர் வரும்போது நான்காம் வட்டம். இப்போ நான் மூணாவது வட்டத்தில் உங்களுக்கு மூணு பேருடைய வருமானம் எவ்வளோ வரும்னா பன்னெண்டாயிரம் கியூடிடி வரும். ஸோ ஒரு ரிங்கு வந்து அப்ளைனுக்கு சப்போர்ட் ஆகும் இன்டைரக்டாக. ஓகே, இப்போது பன்னெண்டாயிரம் கியூடிட்டியில் நான்காம் வட்டத்தை வந்து வாங்கிவிடும். நான்காம் வட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. இதில் நாலு பேர் வரும்போது மூணு பேருடைய வருமானம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் கியூடிடி. இந்த முப்பத்தி ஆறாயிரம் கியூடிட்டியில் உங்களுக்கு ஐந்தாம் வட்டம் அப்கிரேடுக்கு இருபத்தி நாலாயிரம் கியூடிடி வந்து அப்கிரேடுக்கு எடுத்துக்கும். மீதி நாலாயிரம் கியூடிடி மூன்றாம் வட்டத்துக்கு போய்விடும். மீதி எட்டாயிரம் கியூடிடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஐந்தாம் வட்டத்தில் இருக்கீங்க. ஐந்தாம் வட்டத்தில் நாலு பேர் வரும்போது நீங்கள் ஆறாம் வட்டம் வந்திருப்பீங்க. ஆறில் நாலு பேர் வரும்போது சேம் மாடல் தான். உங்களுக்கு பேமெண்ட்டாக வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கியூடிடி கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கலாம். ஆறாம் வட்டத்தை நீங்கள் முடிச்சிட்டிங்க. அடுத்து என்ன சார் நடக்கும் அப்படின்னா நீங்கள் பேக் ஐந்தாம் வட்டம் வரும். ஓகேங்களா? இங்கே ஐந்தாம் வட்டத்துக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடும். அங்கே பாருங்கள், ரீஇன்வெஸ்ட்னு இருக்குது. ஸோ மீண்டும் அஞ்சு பேர் வரும்போது ஆறாம் வட்டம். இப்படியே ஐந்து ஆறு ஐந்து ஆறு இங்கே மூணு இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு செப்பரேட்டாக சுற்றி கொண்டு இருக்கும். மூணு நாலு மூணு நாலு இந்த ரிங்ஸ் வந்து வட்டம் வந்து தனியாக சுற்றி கொண்டு இருக்கும். ஐந்து ஆறு ஐந்து ஆறுன்னு இது தனியாக ரிங்ஸ் வந்து சுற்றி கொண்டு இருக்கும். இப்பொழுது நீங்கள் ஒன்றாம் வட்டத்தில் ரீசைக்கிள் இருக்கீங்க. நாலு பேர் வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் ரெண்டாம் வட்டத்தில் இருப்பீங்க. ரெண்டாம் வட்டத்தில் நாலு பேர் வரும்போது கீழே பாருங்கள், நாலாயிரத்தி அறநூற்றம்பது கியூடிடி. எக்ஸாம்பிள் ஒரு ரூபா வரும்போது உங்களுக்கு நாலாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா இன்ஸ்டண்ட்டாகவே கிடைக்கும். எப்போல்லாம் இந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்னா சுழற்சி முறையில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த ரீசைக்கிள் கிடைக்கும்போது வந்து கொண்டே இருக்கும். இது தனியாக சுற்றும். மூன்று நாலு இந்த ரிங் வந்து தனியாக சுற்றும். இப்போ நாலாவது வட்டம் நீங்கள் ரீசைக்கிள் எடுக்கிறீங்க. இப்போ நாலுலேருந்து மூணு வந்துட்டீங்க. மூணுலேருந்து மீண்டும் நாலுக்கு போகும்போது நாலாவது வட்டத்தில் நாலு பேர் வரும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் கியூடிடி வருமானமாக கிடைக்கும். ஓகே, இது தனியாக தனியாக சுற்றும். ஐந்து ஆறு இப்போ ஐந்தாம் வட்டத்தில் இருக்கீங்க. மீண்டும் ஆறாம் வட்டம் போகிறீங்க. ஆறில் நாலு பேர் வரும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கியூடிடி காயின் வருமானமாக கிடைக்கும். இங்கு முதலீடு என்பது ஒரு முறை, முயற்சி என்பதும் ஒரு முறை. ஆனால் வருமானம் என்பது சுழற்சி முறையில் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய அளவில் அற்புதமான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு இந்த எழுநூற்றம்பது கியூடிடி மாடலில் தான் ஏழாயிரத்தி ஐநூறு கியூடிடி காயின்லையும் கொடுத்துருக்காங்க. இங்கு நூறு சதவீதம் பேமெண்ட்டு சார், சர்வீஸ் சார்ஜ் என்பதே கிடையாது. மற்ற யூஎஸ்டிடிக்கோ மற்ற கரன்சிக்கோ இங்கே வேலை இல்லை. ஒன்லி டெபாசிட் அண்ட் வித்ட்ரால் எல்லாமே கியூடிடி என்கிற காயினில் மட்டுமே இங்கே நடைபெறும். ஓகே, இந்த கியூடிடி காயின் உங்களுக்கு இப்போ குறைவான ரேட்டில் இருக்கும்போதே இந்த காயின்ஸ் வந்து இந்த வருமான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜஸ்ட்டு ஒரு ரூபா வரும்போது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தான் இந்த ரெண்டாவது பேக்கேஜை ஆக்டிவேட் பண்ண முடியும். ஜஸ்ட்டு ஒரு ரூபா வரும்போது. ஓகே, ஏழ்நூற்றம்பதில் எப்படி ஒர்க் ஆச்சோ சிஸ்டம் அதே மாடலில் தான் ஏழாயிரத்தி ஐநூறும் ஒர்க் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு ரூபா ரேட்டில் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது வட்டத்தை நீங்கள் ஃபஸ்ட் டைம் முடிச்சிங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஓகே, ஆறாயிரத்தி ஐநூறு கியூடிடி. இதே ரெண்டாவது வட்டத்தை ரெண்டாம் முறை முடிக்கும்போது உங்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கியூடிடி. ஒரு ரூபா ரேட்டு வரும்போது நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சுழற்சி முறையில் மீண்டும் மீண்டும் கிடைக்கும். இந்த ரெண்டாவது வட்டத்தை நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை முடித்தால் கூட நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு இல்லை, அல்லது மாதம் ஒரு முறை முடித்தாலும் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கியூடிடி வருமானமாக கிடைக்கும். நான்காம் வட்டம் ஃபஸ்ட் டைம் முடிச்சிங்கன்னா எண்பதாயிரம் கியூடிடி. அதுக்கப்புறம் நீங்கள் சுழற்சி முறையில் மீண்டும் மீண்டும் நீங்கள் இரண்டு வாதம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை, நான்கு மாதத்துக்கு ஒரு முறை முடித்தால் கூட மூணு ஒரு ரூபா ரேட்டில் வரும்போது மூணு லட்சத்தி இருபதாயிரம் கியூடிடி வருமானமாக கிடைக்கும். ஸோ ஒரு ரூபா ரேட்டு வரும்போது மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இதை நீங்கள் முடித்தால் கூட மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருமானமாக உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் மட்டத்தில் இருக்கீங்க, ஐந்தாம் மட்டத்தில் நாலு பேர் வரும்போது ஆறாம் வட்டம், ஆறாம் வட்டம் முடிக்கிறீங்க. ஃபஸ்ட் டைம் பேமெண்ட்டு பதினாலு லட்சத்தி இருபதாயிரம் கியூடிடி. ஒரு ரூபா ரேட்டில் பதினாலு லட்சம். இதே ஜஸ்ட் ஐம்பது பைசா இருக்கும்போது ஏழு லட்சத்தி பத்தாயிரரூவா கிடைக்கும் சார். வேறு லெவலில் இருக்கும் வருமானம். இதே ரீசைக்கிளில் பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரம் கியூடிடி. ஒரு ரூபா மதிப்பு வரும்போது பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரம் உங்களுக்கு வருமானமாக கிடைக்கும். ஸோ அடுத்த பேக்கேஜ் என்ன சார்? முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கியூடிடி. ஓகே, இது ஒரு ரூபா ரேட்டு வரும்போது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இல்லை சார், நீங்கள் எழுநூற்றம்பதில் இன்கம் எடுத்து ஏழாயிரத்தி ஐநூறு அப்டேட் பண்ணலாம். ஏழாயிரத்தி ஐநூறில் வருமானத்தை வர வச்சு அதிலிருந்து வர்றது நீங்கள் இங்கே அப்டேட் பண்ணலாம். இப்போ ரேட்டு வந்து குறைவாக இருக்கிறதுனால மூன்றுமே சேர்த்து கூட நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். எழுநூற்றம்பது எப்படி ஒர்க் ஆச்சோ அதே மாடல் தான் ஏழாயிரத்தி ஐநூறு, அதே மாடல் தான் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. இப்போ சப்போஸ் ஒரு ரூபா ரேட்டில் வரும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு எட்டு வட்டத்தில் இருக்கீங்க, ரெண்டாவது வட்டத்துக்கு வரீங்க. ரெண்டாவது வட்டத்தில் நான்கு பேர் வரும்போது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பேமெண்ட்டாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி சாரி பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது க்ரீன் கலரில் போட்டிருக்கு பாருங்கள். பதினாறாயிரம் சாரி கீழே முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கியூடிடின்னு இருக்குது பாருங்கள். அதுதான் வருமானம். ஓகே, ஒரு ரூபா ரேட்டு வரும்போது உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் ரெண்டாம் வட்டத்தில். இதே ரெண்டாவது வட்டத்தில் ரீசைக்கிளில் நீங்கள் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டு கியூடிடி இருக்குது பாருங்கள், ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கியூடிடி. ஒரு ரூபா வேல்யூ வரும்போது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். இதே நான்காம் வட்டம் ஃபஸ்ட் டைம் முடிக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸோ நாலு லட்சம் கியூடிடி கிடைக்கும். இதே ரீசைக்கிளில் உங்களுக்கு பதினாறு லட்சம் கியூடிடி. ஆறாம் வட்டம் முடிக்கும்போது எழுபத்தி ஒரு லட்சம் கியூடிடி. இதே ரீசைக்கிள் முடிக்கும்போது தொண்ணூத்தாறு லட்சம் கியூடிடி. நியரஸ்ட்டு ஒரு கோடி, ஒரு ரூபா மதிப்பு வரும்போது தொண்ணூத்தாறு லட்சம். நீங்கள் இந்த பேக்கேஜெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வருடத்தில் ஒரு கோடி பார்ப்பது என்பது உறுதி. போட் ட்ரேடிங் ஆர்ஓஇ கம்பெனியை காட்டிலும் அதிகமான வருமான வாய்ப்பு இங்கே நீங்கள் பார்க்க முடியும். இதில் இணைந்தாலே வருமானம், மற்றவர்களை இணைத்தாலும் வருமானம். So staking income, global node இன்கம்னு சொல்லி பல வகையான வருமான வாய்ப்பு உண்டு. இதில் ரெஃபரல் இன்கம் ஏழு லெவல் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்லியிருந்தோம் ஆரம்பத்தில். ஸோ இங்கே பாருங்கள், ஒன் டைம் கிடையாது. எப்போல்லாம் ரீசைக்கிள் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சுற்றுதோ அப்போல்லாம் ஸோ ஏழு லெவல் மேலே இருக்கிற ஏழு பேருக்கு வந்து வித்தின் செகண்டில் ஆட் ஆகிடும். Seven percentage, five percentage, three percentage, two one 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 சொல்லி ஸோ வந்து கொண்டே இருக்கும் ரீசைக்கிள் மாடலில். Power smart income from Q chain transaction. So Q chain என்கிற எக்கோசிஸ்டத்தில் பல வகையான வருமான வாய்ப்பு பார்த்தோம். இந்த கியூ செயின் பிளாக் செயினில் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்லேருந்து உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். So income from decentralised currency exchange. So next பார்த்தீங்கன்னா U S D T analog swap exchange, income from growing token rate. காயினோட rate ஏறும்போது அதுக்கு தகுந்த வருமானமும் உங்களுக்கு கூட கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பவர் ஸ்மார்ட் பத்து லட்சம் டாலர் வந்து ரிப்பீட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடையில இதை வடிவமைச்சிருக்காங்க. சோசியல் நெட்வொர்க் கியூசெயின் வந்து இந்த கம்பெனியை நம்பலாமா நம்பக்கூடாதா என்பதற்கு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, டெலிகிராம், ட்விட்டர்னு சொல்லி அனைத்து சோசியல் மீடியாவிலையும் கம்பெனியுடைய அஃபிஷியல் சேனல்ஸும் வச்சுருக்காங்க. Work from home, part time job. So உங்களுடைய பொழுதுபோக்கான நேரங்களில் இதை கற்றுக்கொண்டு மிகப்பெரிய அளவில் வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், என்னுடைய I D Q matrix. So first எழுநூற்றம்பது கியூடிட்லேயே ஃபஸ்ட் ரிங்கில் இருக்க எட்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள். எட்டு முறை ரீசைக்கிள் ஆகிருக்கு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் சார். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ரெண்டு அல்லது நாலு பேருக்கு கொடுக்குறீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வட்டத்தை முடிக்க சொல்கிறீங்க, அவ்வளோதான். அவங்க அவங்களுடைய ஃபஸ்ட் வட்டத்தை முடிக்கும்போது ரெண்டாம் வட்டம் வந்துடுவீங்க. ரெண்டில் நாலு பேர் வரும்போது மூன்றாம் வட்டம், மூணில் நாலு பேர் வரும்போது நான்காம் வட்டம். ஸோ நான்கில் வந்து ரீசைக்கிள் இருக்குது பாருங்கள், நாலு பேர் வந்துட்டாங்க. ஐந்தாம் வட்டம் ஐந்தில் ரீசைக்கிள் ஆகிருக்கு, இப்போ நாலு பேர் வந்துட்டாங்க. ஆறாம் வட்டம் இது ஐந்து ஆறு ஐந்து ஆறுன்னு செப்பரேட்டாக சுற்றும். மூணு நாலு மூணு நாலு இது தனி. ஸோ ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று இது தனி. எந்த அளவுக்கு வேகமாக ரீசைக்கிள் சுழற்சி ஆகுதோ வேகமான சுழற்சி முறையில் வருமானம். அதே மாடல் தான் S matrix, L matrix. So அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த பேனல் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும், உங்கள் ஃபோட்டோ காட்டும், உங்கள் மெயில் ஐடி காமிக்கும். அது கீழே இருக்கிறது தான் உங்களுடைய ரெஃபரல் லிங்க். ஓகே, ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் register link plus Telegram channel, web three உலகம் டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் டெலிகிராம் சேனலில் அதிகமாக தகவல் தெரிவிக்கப்படும். இங்கே பொறுத்தவரை உங்களுக்கு ஸ்டேக்கிங் இன்கம் வருடத்துக்கு பத்து புள்ளி ஐம்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் நான் ஒர்க்கிங் இன்கமாக வந்து கொண்டு இருக்கும். குளோபல் நோடு இன்கம், நீங்கள் ஆறாவது வட்டத்தை டூ டைம் முடிக்கும்போது உங்களுக்கு குளோபல் நோடு இன்கம்னு சொல்லி கியூச்செயின் டிரான்சாக்ஷன்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் ரெஃபரல் இன்கம் தனியாக கிடைக்கும், ரிங்கு இன்கம் தனியாக கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவற விட வேண்டாம் லீடர்ஸ். இதை பார்க்குற network leaders and new members. So இன்றைக்கி ரேட்டு வந்து மிக குறைவு. ஒரு முறை முதலீடு நூற்றம்பது ரூபா, லாபம் ஆறு மடங்கு மீண்டும் மீண்டும் பாருங்கள். தொள்ளாயிரம் ரூபா என்பது மீண்டும் மீண்டும் ஜஸ்ட் ஒரு நூற்றம்பது ரூபா முதலீட்டில் ஃபஸ்ட் வட்டத்தை முடிக்கும்போது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சுற்றி கொண்டு இருந்தாவே ஆறு மடங்கு வந்து தொள்ளாயிரம் ரூபா மீண்டும் மீண்டும் எடுக்கலாம். இதே நான்காம் வட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு மடங்கு ஆறாயிரத்தி முந்நூறுரூவா மீண்டும் மீண்டும் எடுக்கலாம். ஆறாம் வட்டத்தில் இரநூத்தம்பத்தாறு மடங்கு முப்பத்தெட்டாயிரத்தி நானூறுரூவாய் மீண்டும் மீண்டும் எடுக்கலாம். இதே ரெண்டாவது பிளான் எஸ் மேட்ரிக்ஸில் இன்னிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி, ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆறு மடங்கு ரெண்டாவது வட்டத்திலே ஒன்பதாயிரரூவா மீண்டும் மீண்டும் எடுக்கலாம். இதை நீங்கள் மாதம் ஒரு முறை எடுக்கலாம், இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் எடுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மடங்கு நான்காம் வட்டத்தில் அறுபத்தி மூணாயிரம். ஓகே, ஆறாம் வட்டத்தில் இரநூத்தம்பத்தாறு மடங்கு மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா. ஜஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் வட்டத்தை முடித்து ஸோ உங்களுடைய அணி அந்த நான்கு வட்டத்தில் வருகிற இரண்டு அல்லது நான்கு பேரை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. ஆக்டிவான ஒரு காருக்கு எப்படி ஒரு நாலு வீலு ஸோ பஞ்சர் ஆகாமல் இருந்தால் எப்படி வேகமாக நம்முடைய இடத்தை இலக்கை நோக்கி பயணிக்கிறோமோ அதே போல் ஒரு நான்கு பேர் ஆக்டிவான பர்சன். சார் நான்கு பேர் மட்டுமா? கிடையாது சார், நீங்கள் நாற்பது நானூறு பேர் கூட ஆட் பண்ணலாம், அன்லிமிட்டடாக ரெஃபர் பண்ணலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ஆக்டிவான பர்சனை ஒரு குழுவை உருவாக்கி வழிநடத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வேகமான வருமானத்தை நீங்கள் ஸோ ஆர்ஓஐ கம்பெனி போட் ட்ரேடிங்கை காட்டிலும் அதிகமான வருமான வாய்ப்பை இங்கே நீங்கள் பார்க்க முடியும். எந்த ஒரு போட் ட்ரேடிங்லேயும் எந்த ஒரு ஆர்ஓஐ கான்செப்ட்லேயும் வருடத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு மடங்கு லாபத்தை கொடுக்கறது இது வரைக்கும் சரித்திரத்தில் இல்லை. இதில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அந்த வருமானத்தை இங்கு ஏராளமாக தாராளமாக பார்க்கலாம். அடுத்த பிளான் என்ன சார்? ஏழாயிரத்தி ஐநூறு எல் மேட்ரிக்ஸ் லீடர் ஃபோல். அந்த எல் மேட்ரிக்ஸில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்க, ஃபஸ்ட் வட்டத்தை முடிக்கிறீங்க, ரெண்டாவது வட்டத்தை முடிக்கிறீங்க. ரீசைக்கிளில் நாற்பத்தஞ்சாயிரரூவா மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் ஜஸ்ட்டு இந்த ரேட்டு ப்ரைஸ்லேயே நாற்பத்தஞ்சாயிரரூவா கிடைக்கும். நான்காம் வட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா. ஆறாம் வட்டத்தில் பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரரூவா. வேறு லெவலில் இருக்குது சார் வருமானம். இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கியூடிடி ரேட்டு ஜஸ்ட்டு ஒரு இருபது பைசாவுக்கு தான் இந்த வேல்யூ இருக்குது. இதே முப்பது பைசா வரும்போது ரேட்டு இன்னும் கூடும்.
முதலீடு செய்வதும் கூடும், வருகிற வருமானமும் கூடும். ஐம்பது பைசா முதலீடு இருக்கும்போது ஸோ முதலீடு செய்வதும் கூடும், வருகிற வருமானமும் கூடும். ஸோ இந்த ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு ரீசைக்கிளிங் முறையில் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய இந்த வருமான வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவை நீங்கள் வழிநடத்தி செல்வது மூலியமாக பல ஆயிரங்கள், பல லட்சங்கள், ஏன் கோடிகள் கூட மீண்டும் மீண்டும் பெறக்கூடிய கூடிய அளவில் அட்டகாசமான முறையில் அற்புதமான முறையில் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காயினை எங்கே வாங்கலாம் விற்கலாம்னா பிட்மார்ட் எக்ஸ்சேஞ்சில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கீழே பவர் ஸ்மார்ட்டோடைய ரிஜிஸ்டர் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். Web three உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே Telegram channel web three உலகம் டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். அதிகமான தகவல், யார் எந்த வட்டத்தை முடிக்கிறாங்க, எவ்வளோ வருமானத்தை எடுக்கிறாங்க என்பதை பற்றி டெலிகிராம் சேனலில் கூடுதலாக உடனுக்குடன் தகவலை தெரிவிச்சிட்ருக்கிறோம். ஸோ ஒரு குழுவை உருவாக்குங்க, இதில் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு பார்ட் டைமாக உங்கள் பொழுதுபோக்கான நேரங்களில் இந்த வருமான வாய்ப்பை கற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். So all the best. Next ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம்.